ஆர்கானிக்காக அந்த காலத்தில் என்ன நல்லா பண்ணாங்களோ அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம் மட்டும் நம்ம நிறைய பண்ணிகிட்ருக்கோம். மலைப்பகுதியிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் வச்சு தான். இப்போ வந்து காந்தாரி மிளகாய் சாதப்பொடின்னு சொல்லிட்டு, காந்தாரி மிளகாய்ங்கிறது நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனோட பெனிஃபிட் தெரியும். பிபி, கொலஸ்ட்ராலு அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து அது சரி பண்ணக்கூடியது. அந்த காந்தாரி மிளகாய் சாதப்பொடியை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது நமக்கு வந்து, அதாவது நம்ம ஊரில் விளையக்கூடிய அந்த சுண்டைக்காய் வந்து க்ரீன் கலரில் குட்டி குட்டியாக இருக்கும். இதே வந்து மூணாறு, கொல்லிமலை அந்த மாதிரி சைடில் இருக்கக்கூடிய மலை சுண்டைக்காய்ன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலரில் இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சாத பொடியாக பண்ணியிருக்கோம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா,
அவங்க வந்து லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப்பில் என்ன கொடுக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, காந்தாரி மிளகாய் சாதப்பொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காந்தாரி மிளகான்றது குட்டி குட்டி மிளகாய்
குட்டி குட்டியாக சீனி மிளகாய்ன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. அது ரொம்ப காரமாக இருக்கும்.
சீனி ரொம்ப காரமாக இருக்கும் மேடம்.
ஓகே,
ஒரு
அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 பேட்ச்லேருந்து கூப்பிட்ருக்கோன்னு சொன்னோம் இல்லைங்களா? 6, 7, 8, 9, 10 இந்த 5 பேட்ச்லேருந்தும் ஒவ்வொருத்தரும் வந்திருக்காங்க அவங்களுடைய ப்ராடக்டை லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்ற சேனலில் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8வது பேட்ச்லேருந்து Lalitha கலா சாமுண்டீஸ்வரின்றவங்க வந்திருக்காங்க. அவங்க பேரை மனப்பாடம் பண்ணுறதுக்கே நான் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேங்க. எவ்வளோ பெரிய பேர் பாருங்களேன், Lalitha கலா சாமுண்டீஸ்வரி. வாங்கம்மா, வந்து பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து Lalitha கலா சாமுண்டீஸ்வரி. நான் வந்து கடந்த 8வது பேட்சில் வந்து மேடம் வந்து மீட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இங்கே வந்து நான் இந்த ப்ராடக்டெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்தது. மேம் வந்து எப்போ வந்து எனக்கு என்ன ஹெல்ப்னு கேட்டாலும் உடனடியாக அப்போவே பண்ணி தருவாங்க. நான் எப்போ கூப்பிட்டாலும், எந்த டைம் கூப்பிட்டாலும் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. எனக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் உடனே அவங்க வந்து அதை கிளியர் பண்ணி தருவாங்க. நம்ம வந்து நிறைய வந்து ப்ராடக்ட் எல்லாம் வந்து ஒவ்வொன்றா, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 10 ப்ராடக்ட் அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து ஒவ்வொன்றா லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து மெயினாக சில ஸ்பெசிஃபிக்காக நம்மளோட ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைப்பகுதியிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் வச்சு தான். அதாவது ஆர்கானிக்காக அந்த காலத்தில் என்ன நல்லா பண்ணாங்களோ அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம் மட்டும் நம்ம நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து காந்தாரி மிளகாய் சாதப்பொடின்னு சொல்லிட்டு, காந்தாரி மிளகாய்ங்கிறது நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனோட பெனிஃபிட் தெரியும். பிபி, கொலஸ்ட்ராலு அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து அது சரி பண்ணக்கூடியது. அந்த காந்தாரி மிளகாய் சாதப்பொடியை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் லெவல் கம்மியாகும். சேம் டைம் வந்து நமக்கு வந்து பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மில்லட்ஸ் எல்லாத்தையும் வச்சு அந்த ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுடர், அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இது தோசை வெரைட்டிஸ் நிறைய பண்ணிகிட்ருக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக தோசை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அதை வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ப்ராடக்ட்டை பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஹெல்த்து ஓரியன்டாக தான் இருக்கும் எல்லாமே.
இன்டர்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எக்ஸ்டர்னல் யூஸுக்கும் ரெண்டுக்குமே கவர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இன்டர்னலாக நம்ம வந்து ரெகுலராக வந்து நல்ல அந்த மில்லட்ஸு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் மலைப்பகுதியிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம பண்ணும்போது நமக்கு என்ன அப்படின்னா உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். அதே சமயம் வந்து வெளியில் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் யூஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில்னு பார்த்திங்கன்னா ஒரு 50+ இன்க்ரீடியன்ஸ் போட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நிறைய வந்து அதாவது நம்ம வந்து கிராம பகுதியிலேருந்து வர்றதுனால நிறைய மூலிகைகளெல்லாம் நமக்கு கிடைக்குது. அதையெல்லாம் வச்சு நம்ம வந்து 50+ இன்க்ரீடியன்ஸ் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குமிட்டிக்காய் ஆயில். இந்த குமிட்டிக்காய் ஆயிலுங்கிறது வந்து என்ன அப்படின்னா, அதாவது பொடுகு, புழுவெட்டு, அப்புறம் அந்த பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இந்த பெயின், அந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளத்துக்கெல்லாம் வந்து இந்த குமிட்டிக்காய்ங்கிறத வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது இந்த ஆயிலை வந்து ரெகுலராக நம்ம வந்து வீக்லி ட்வைஸ் வந்து அதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த புழு, அதாவது நிறைய பேர்த்துக்கு நீங்கள் மேக்ஸிமம் ஜென்ஸுக்கு இருக்கும், லேடிஸுக்கும் நான் கொஞ்சம் பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். நம்ம இந்த மாதிரி சென்னையில் ஒரு கஸ்டமர் இந்த சேனலில் பார்த்துட்டு நமக்கு வந்து குமிட்டிக்காய் ஆயில் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாரு. அவங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தா அவரோட ஃபோட்டோ கூட, அவரோட தலையோட ஃபோட்டோஸ் வந்து எனக்கு எடுத்து சென்ட் பண்ணியிருந்தார். அதை பார்த்துட்டு மேடம் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு ஓகேவானா கண்டிப்பாக அனுப்பியிருக்கேன். இப்போ அவர் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காரு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல மேடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து அந்த எண்ணெயை வந்து நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணும்போது வாரத்தில் 2 நாள் அப்ளை பண்ணும்போது அந்த புழு வெட்டு இருக்கிற இடத்துல லைட்டாக அந்த முடியெல்லாம் முளைக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இந்த குமிட்டிக்காய் ஆயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய முடவாட்டுக்கால் பவுடர். அந்த முடவாட்டுக்கால் பவுடர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4448 வியாதிகள் அதில் சரியாகுது. அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலுக்கு இணையான லாரிக் அமில சத்து இருக்குது. அந்த லாரிக் அமில சத்து அதில் இருக்கிறதுனால அதை வந்து யாரெல்லாம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக அதிகமாகும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதை வந்து சாப்பிடும்போது நம்ம வந்து ஒரு இதுதான் அப்படிங்கிற மாதிரி, ஒரு மருந்து தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். அது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டு தான். நமக்கு வந்து இப்போ நம்ம ஒரு சத்து மாவு கஞ்சி குடிக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் அது. அதை வந்து நம்ம பெருசாக பயந்துக்க தேவையில்லை. அதை ரெகுலராக நம்ம வந்து ஒரு 48 டேஸ் ஒரு மண்டலம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக கை கால் வலி, மூட்டு வலி, காய்ச்சல் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து சரியாகுது. ஆண் பெண் மலட்டுத்தன்மை சரியாகுது. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்துக்கெல்லாம் வந்து இந்த முடவாட்டுக்கால் சூப் பவுடர் சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் மலை சுண்டை வத்தல்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ஊரில் விளையக்கூடிய அந்த சுண்டைக்காய் வந்து க்ரீன் கலரில் குட்டி குட்டியாக இருக்கும். இதே வந்து மூணாறு, கொல்லிமலை அந்த மாதிரி சைடில் இருக்கக்கூடிய ஹில் ஸ்டேஷனில் வால்பாறை அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய மலை சுண்டைக்காயின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலரில் இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சாத பொடியாக பண்ணியிருக்கோம். அந்த பொடியை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகளெல்லாம் வந்து அழிஞ்சிரும். அதாவது இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் அந்த கீரி புழு மருந்து அந்த மாதிரி கொடுக்குறோம் இல்லையா, அந்த காலத்தில் அப்படியெல்லாம் எதுவுமே அவங்க கொடுக்க கிடையாது. இந்த மாதிரி சுண்டக்காய் வத்தலை வந்து போட்டு இது பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் லேடிஸ் வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் கிராமங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமாங்கிறது எங்களுக்கு தெரியல. அந்த சுண்டை வத்தல் சாத பொடியை வந்து அதை போட்டு அந்த நெய் விட்டு அந்த டெலிவரி ஆன பொண்ணுங்களுக்கு வந்து அதை கொடுக்குறாங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய புழு பூச்சிகளெல்லாம் வந்து, அதாவது அந்த டெலிவரிக்கு அப்புறம் வந்து அவங்க வயிறெல்லாம் கொஞ்சம் புண்ணு மாதிரி இருக்கும். அப்போ வந்து அது ரெகுலராக அது சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் அதுக்கு வந்து அயன் கண்டென்ட் ரொம்ப இருக்குது. அந்த இரும்பு சத்து வந்து அவங்களுக்கு டெலிவரி டைமில் நிறையா பிளட் லாஸ் ஆகிருக்கும். அதை வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இந்த சுண்டவத்தல், மலை சுண்டவத்தல் சாதப்பொடியை கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இம்யூனிட்டி லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். சேம் டைம் வந்து அயன் கண்டென்ட்டு, கால்சியம் இது எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது, ஒவ்வொன்றும் இருக்குது. நம்ம மேடம் வந்து இந்த ப்ரோக்ராமில் வந்து நம்ம 8th பேட்சில் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படிங்கிற இதுக்கு வந்து நம்மளோட ப்ராடக்டை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து மேடம் பார்த்து இந்த பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் இனிமேல் வந்து நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே இந்த சேனலில் வந்து வரும் அப்படிங்கிறத இந்த இதில் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Lalitha கலா சாமுண்டீஸ்வரி மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க வந்து லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப்பில் என்ன கொடுக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, காந்தாரி மிளகாய் சாதப்பொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காந்தாரி மிளகான்றது குட்டி குட்டி மிளகாய்
குட்டி குட்டியாக சீனி மிளகாய்ன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. அது ரொம்ப காரமாக இருக்கும்.
சீனி ரொம்ப காரமாக இருக்கும் மேடம்.
ஓகே,
ஒரு 2 மிளகாவே நம்மளால் ஒரு மிளகாயே ஃபஸ்ட்டு சாப்பிட முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
சாப்பிட முடியாது. அது மருத்துவ குணம் இருக்காமா?
மருத்துவ குணம் இருக்குது. பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கம்மி பண்ணும். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதனோட பெனிஃபிட்ஸ் நிறையா கிடைக்கும், பார்த்துக்கலாம் மேடம்.
பெனிஃபிட்ஸை பார்த்துக்கலாம். பாருங்கள், அவங்க சொல்கிறாங்க காந்தாரி மிளகாயின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதை வச்சு ஒரு சாதப்பொடி இவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது எனக்கு. ஸோ அதனால் இவங்களோட ப்ராடக்டை, இந்த காந்தாரி மிளகாய் சாதப்பொடியை வந்து லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்ற நம்மளுடைய சேனலில் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் ஜூன் 1ஆம் தேதி. ஜூன் 1ஆம் தேதி இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃபோடைய இன்ஸ்டா பேஜ் ஐடியெல்லாம் கொடுக்குறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஜூன் 1ஆம் தேதி கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்லாம் இதில் வந்து கிடைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய ப்ராடக்ட் பண்ணுறேன்னு ஏற்கனவே வந்து பேசியிருக்காங்க. இங்கே வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் உங்களுடைய அனுபவங்கள் என்னம்மா?
மேம் நிறைய எனக்கு ஆர்டர்ஸ் கிடச்சது. கோவாலேருந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாருங்க.
ம்
அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து ஒரு பாட்டி, வயசானவங்க. ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது, ஒரு ஃபோன் பண்ணக்கூட தெரியாது.
ம்
பக்கத்து வீட்டு பொண்ணுக்கிட்ட இந்த வீடியோ பார்த்துருக்காங்க.
ம்
அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து எனக்கு இதில் எனக்கு ஆர்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு நிறைய கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி வந்தாங்க.
ம் அந்த மாதிரி வேற வேற ஊர்ல இருந்தெல்லாம் உங்களை தொடர்பு கொண்டாங்க.
வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து 2 பேர்.
ஸோ இப்படி அதாவது ஒரே ஒரு ஆர்டரா இருந்தா கூட வெளியூர்ல இருந்து நமக்கு நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமாங்க மேடம். ம்
ஒரு ஆர்டர் இல்லை, ஆனா நிறைய ஆர்டர்ஸ் வருதுன்றாங்க. ஆனா வெளியூர்ல இருந்து அவங்களுக்குமே வந்து ஒரு ப்ராடக்ட் பண்றாங்க ஆண்டர்பிரினர். அவங்கள பத்தி நம்ம வெளி உலகத்துக்கு கொண்டு வரும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு ஃபோன் கால் வந்தா கூட அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் மேடம், கண்டிப்பாக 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 மேடம்.
என்ன சொல்றீங்க? ஸோ ரொம்ப ஹாப்பி உங்களுக்கு அந்த மாதிரி ஃபோன் கால் வந்ததில்.
ஆமாங்க மேடம். ம்.
மிக சிறப்பு, மிக அருமையாக பேசுனாங்க. அவங்களோட ப்ராடக்ட் வேணும்னா அவங்களோட ஃபோன் நம்பரும் நான் கீழே தரேன், தொடர்பு கொண்டு வேணுன்ற ப்ராடக்ட் வாங்கிக்கிங்க. தேங்க்யூங்க.